இந்த இவ்வளோ கூட்டத்தெல்லாம் நான் இது வரையும் பேசுனது கிடையாது. சும்மா ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் மத்தியில் பேசியிருக்கேன். அதில் கொஞ்சம் படபடப்பாக இருக்குது. நான் சொல்ல வந்தது என்னென்னா, நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். வீரமங்கை வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, இந்த மாதிரி நிறைய மகளிர் வந்து போராட்ட காலத்தில் சாதனை பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதை விட இந்த நாலு சகோதரிகள் பண்ணுறதை வந்து நாளைக்கு வரலாறு பேசும். நம்ம முதல்வர் ஐயா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ எலெக்ஷன் டைமில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ இதே கொளத்தூர் தொகுதியில் நம்ம தொழிலாளி வேலை செய்யும்போது அவர் வாயால் சொன்ன வார்த்தை, ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனில் உங்களுக்கு பணி நிரந்தரத்துக்கு நான் வாக்குறுதி தரேன்னு சொல்லியிருந்தார். அது வாக்குறுதியும் கொடுத்துருந்தார். பத்து வருஷம் ஆனால் பணி நிரந்தரம்னு சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சிக்கு வரலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இப் பத்தொம்பது இருபத்தொன்னில் இதே வாக்குறுதியை கொடுத்தாரு, அதே நிறைவேற்றலை. ஆனால் இதே முதல்வர் வந்து அப்போ மக்கள் மேடைன்னு ஊர் ஊராக போய் உட்காந்துருந்தார். உட்காந்துட்டு எல்லாம் பெட்டி வச்சு மனு போட சொல்லியிருந்தார். இப்போ இந்த சென்னை மாநகரத்தில் அதே மாதிரி ஒரு பெட்டியை வச்சுட்டு மனு போட சொன்னால் இந்த தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணணும்னு தான் மனு விழும். அதில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் இந்த மனு மட்டும்தான் இருக்கும். நம்ம கூட நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், இந்த மகாபாரதம்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். மகாபாரதத்தில் வந்து இந்த பஞ்சபாண்டவர்களுக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கு வந்து ராஜ்யத்தை கேட்டு கிருஷ்ணர் தூது போவார். தூது போயிட்டு என்ன கேட்பார் அவர், எங்களுக்கு வந்து ராஜ்யத்தை பாதி ராஜ்யம் கொடுங்க கேட்பார். அப்புறம் அஞ்சு வீடு இடமாவது கொடுங்க கேட்பார். அப்போ வந்து துரியோதனன் தரப்புல எதுவுமே தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பாரதி அண்ணன் வந்து நமக்கு பணி நிரந்தரம் தான் கேட்டார். இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அந்த போராட்டத்தில் பணி நிரந்தரம் கிடைக்கும் நம்ம சகோதரிகள் எல்லாம் உட்காந்தாங்க. ஒரே இரவில் அதை அடித்து உரைச்சிட்டாங்க. அண்ணா பாரதி அண்ணா அப்போ கூட என்ன கேட்டிருக்காரு, இப்போ நமக்கு பணி நிரந்தரம் வந்து சட்டப்பூர்வமாக அவர் பார்த்துப்பார், என்னைக்கா இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவார் நமக்கு. ஆனால் இப்போ நமக்கு என்ன கேட்டார், பழையபடி அதே வேலையை கொடுங்க தான் கேட்குறாரு. அதை கூட இவங்களால கொடுக்க முடியல. அப்படி இந்த வேலையை இவங்க கொடுக்க முடியலன்னா இன்னொரு போர் கண்டிப்பாக உருவாகும். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் இந்த தூய்மை பணியாளர்களோட வாக்கு வந்து போரா உருவாகி எப்படி அந்த ஒரு ராஜ்யமாக அழிஞ்சதோ அதே மாதிரி ஒரு கட்சி இருந்த சூட கூட தெரியாமல் அளவுக்கு போயிடும். என்னை பேச கூப்பிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
ரொம்ப பேச தெரியாதுன்னு சொல்லி நல்லா பேசிட்டாரு. அடுத்ததா ஏஐசிசிடிவின் மாநில அமைப்பு செயலாளர் தோழர் இரணியப்பன் அவர்கள்.
இந்த பேரணி பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற, தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தோழர் புளியந்தோப்பு மோகன் அவர்களே, சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் பார்வேந்தன் அவர்களே, என்ன எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த தோழர் கருணாநிதி அவர்களே, இந்த போராட்டத்தை ஒரு உயிரோட்டமாக நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தை மிக வலுவாக இப்போதும் யூடியூப் சேனல்லேருந்து எல்லாமே பாரதி என்று அடையாளத்தோடு இந்த போராட்டத்தை மிக வலுவாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தை ஒரு நீடித்த போராட்டமாகவும் ஒரு சவாலான போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஏஐசிடியுடைய மாநில தலைவரும் உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய தலைவருமான தோழர் பாரதி அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற தோழர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் ஏஐசிசிடி தொழிற்சங்கத்தின் சார்பாக புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாளாக ஒரு நான்கு தோழர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்காங்க. இந்த போராட்டம் வந்து சாதாரண போராட்டம் அல்ல. அதாவது தொழிலாளர்கள் கூட தொழிற்சாலைகளில் வந்து ஒரு இறுதிக்கட்ட போராட்டம் என்பது வேலை நிறுத்த போராட்டமாக அறிவிப்பார்கள். ஒரு கடைசி கட்ட ஆயுதம் வேலை நிறுத்தம் என்கின்ற அடிப்படையில் போவார்கள். ஆனால் இது நம்ம வேலை நிறுத்தம் செய்யவில்லை, வேலை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் நமக்கு வேலை கொடுக்கவில்லை. நம்ம வைத்திருக்கிற கோரிக்கையோ ஒன்றும் அரசாங்கத்தால் தீர்க்க முடியாத கோரிக்கை இல்லை. நாம் வைத்திருக்கிற கோரிக்கையோ ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி நான் என்னவா இருந்தனோ அதே வேலையை எனக்கு கொடு, அதே சம்பளத்தை கொடு, பணி நிரந்தரத்தை நான் நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்கிறேன் என்று மிக எளிமையான கோரிக்கை வைத்த பிறகும் கூட தமிழக முதலமைச்சரால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாததுக்கு என்ன தடை இருக்கிறது? இந்த போராட்டத்தினுடைய அடிப்படையான விஷயம் ஏதோ தூய்மை பணியாளர்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல, தனியார் மயத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை இந்தியாவிற்காக, தமிழ்நாட்டுக்காக, தொழிலாளி வர்க்கத்துக்காக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா எல்லாமே தனியார் மயம் தனியார் மயம் போயாச்சு. எனக்கு முன்னால் சொன்னார்கள் தோழர்கள், ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இவங்கெல்லாம் ஒப்பந்த தொழிலாளி ஆகிட்ட போது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இவர்களுக்கு மீண்டும் வேலை கொடுக்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா ஸ்டாலின்? அதை தான் நாம கேட்கிறோம். நீ ஆட்சி முடிய போகுது. இப்போ இப்போ தோழர்லாம் நிறைய பேர் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்துக்குவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும் என்கின்ற அடிப்படையில் எல்லோரும் மனதிலையும் அந்த கேள்வி வருகிறது. நான் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்ட எங்களுக்கே வேட்டா, ஓட்டு போட்ட எங்களையே நீ புறக்கணிப்பியா என்கின்ற ஆதங்கமும் வெறுப்பும் தொழிலாளர் மத்தியில் வந்துட்டு தான் இருக்கு. ஒன்றும் ஸ்டாலினுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை, ஏதோ முதலமைச்சருக்கு தெரியாம தான் இந்த போராட்டம் நடந்துருக்குதுன்றது தெரியல. நேற்று இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்த நாள்.
அவர் அம்பத்தூர் எஸ்டேட்ல பஸ் ஸ்டாண்டை திறக்க வர்றாரு. உடனே நமக்கு ஒரு நெருக்கடி, இவங்கெல்லாம் வந்து அப்புறப்படுத்தணும் ஒரு நெருக்கடி காவல்துறை வைத்து. இன்னைக்கு கூட உதயநிதி ஸ்டாலின் இதே எழும்பூர்ல இன்னொரு இடத்துல ஒரு திறப்பு விழாக்கு வர்றாரு, விளையாட்டு அமைச்சர் அவர். ஆனால் பக்கத்திலே நடக்குது. எங்க பார்த்தாலும் வந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் இன்றைக்கு ஊடகங்கள்ல இருந்து பத்திரிகையிலிருந்து செய்திகளிலிருந்து எல்லாமே பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. ஆனா ஏன் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை? தமிழக முதலமைச்சர் தீர்க்க முடியாத பிரச்சனையா? எதுக்கு இது மேல அவர் கவனம் செலுத்தவில்லை? ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தணும். இதே உண்ணாவிரதம் நடக்கக்கூடிய இந்த ஆறாவது நாள் போராட்டத்தை அங்கே வந்து நடத்தணும். தொடர்ந்து இந்த கோரிக்கை வலுத்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலிலே பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஏதோ இந்த ரெண்டாயிரம் தொழிலாளர் கூடிய இந்த இரண்டு மண்டலம் மட்டும் இல்லை, இப்போ இன்னும் இரண்டு மண்டலம் கூட தனியாருக்கு விட போடான்ற ஒரு அறிவிப்பு இன்னொரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்களுடைய போராட்டமாக நாம் மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் கூட ஊராட்சிகளில் தூய்மை காவலர்கள் ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுருக்கிறாங்க. அவங்க தான் டிசம்பர் ரெண்டாம் தேதி மாநிலம் தழுவிய ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை உழைப்போர் உரிமை இயக்கம் மாநில தலைமை மூலமாக அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த போராட்டமும் நீடிக்கிற போராட்டமாக ரெண்டாம் தேதி அந்த போராட்டம் தமிழகத்தில் எதிரொலிக்கிற போராட்டமாக அந்த ஐந்தாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய தூய்மை காவலர்களுடைய பிரச்சனையை தமிழக அரசு கவனிக்க செலுத்துன்னு சொல்றோம். ஏன்னா பன்னெண்டு நாள் போராட்டம் என்பது வந்து இந்த அரசுக்கு உண்மையிலேயே அக்கறை இல்லையா? இந்த மக்கள் மேல வந்து அவ்வளவு கருணை இல்லையா? எதுக்காக இது நீடிக்கிறாங்க? ஒன்றும் தீர்க்க முடியாத பிரச்சனை இல்லையே. ஒரு அதிகாரி கூட வந்து பேசலையே. காவல்துறையை கொடுத்து நெருக்கடி தான் கொடுக்குறாங்க. காவல்துறையை கொடுத்து இந்த போராட்டத்தை எப்படி கைவிட வைக்கணும்னு தான் பார்க்குறாங்க. ஆனாலும் கூட இந்த போராட்டம் வந்து தொடரும். இந்த போராட்டம் இன்னைக்கு எப்படி ஒரு ஒருமைப்பாட்டை தெரிவித்து இந்த போராட்டம் நடக்கிறதோ, ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த போராட்டங்கள் வலுவாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் வரும். நிச்சயமாக இந்த போராட்டத்திலே தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தின் மூலமாக வெற்றியை ஈட்டுவார்கள். கண்டிப்பாக இந்த அரசு இவருடைய கோரிக்கையை செவிசாய்க்க வேண்டும். செவிசாய்க்கவில்லை என்றால் தொடர்ந்து போராடுவார்கள். ஏஐசிடியு மற்ற எல்லா அமைப்புகளும் இடதுசாரி இயக்கங்கள் மேலும் இந்த போராட்டங்களை வலுப்படுத்தும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி. அடுத்ததாக மாற்றத்திற்கான இளைஞர் குழு தோழர் பாரதி கண்ணன் அவர்கள்.
இழப்பதற்கோ ஒன்றுமில்லை, அடைவதற்கோ பொன்னுலகம் உண்டு. தோழர்களே, இப்படி ஒரு போராட்டத்தை எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில தொழிலாளி வர்க்கம், எந்த துறையை சார்ந்த தொழிலாளர் வர்க்கம் செஞ்சிருக்குமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியுள்ள ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு போராட்டத்தை நம்ம தூய்மை பணியாளர்கள் நடத்தியிருக்கோம் அப்படின்றத நான் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தோழர்களே, நண்பர்களே, அதாவது ஏன் வந்து இழப்பதற்கோ ஒன்றுமில்லை, அடைவதற்கோ பொன்னுலகம் உண்டுன்னு சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னா, இது ரொம்ப வைர வரிகள். நம்மளாம் வந்து ரொம்ப கவனமா எடுத்துக்கணும். நம்மளுடைய அடிப்படையான வாழ்வாதாரம், நம்மளுடைய அடிப்படையான ஒரு கண்ணியமான வாழ்க்கை, இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சென்னை மாதிரியான ஒரு மாநகரத்துல நம்மளுடைய உழைப்பையும் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி உழைப்பு மட்டும் போட்டு வேலை செய்யும் போது மனுஷனா கூட மதிக்காம குப்பைகள் மாதிரி நடத்தக்கூடிய, மிக மோசமாக நடத்தக்கூடிய சூழல்ல இப்ப அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கழிவறையை கட்டி தரதா. அப்போ இவ்வளவு நாள் கழிவறை இல்லைன்றதே வந்து கேவலம். ஒரு சமூக நீதி அரசு, ஒரு திராவிட மாடல் அரசு சொல்லக்கூடியத கேவலம்.